வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். இன்ஃபுளுவென்சா தொற்று உள்ள சிறுவர்களுக்கு இதய பாதிப்பு ஏற்படும் வாய்ப்பு. பாடசாலையில் மரம் முறிந்து விழுந்த சம்பவம் விசாரணை நடத்த மூவரடங்கிய குழு நியமனம். எதிர்வரும் 36 மணி நேரத்தில் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். 2000 ஏவுகணைகள் தயார். கடைசி ஆயுதத்தை தொட்ட ஈரான், சிதறப்போகும் இஸ்ரேல். இனி விரிவான செய்திகள். இன்ஃபுளுவென்சா தொற்று அறிகுறிகளை கொண்ட சிறுவர்கள் விளையாட்டு அல்லது கடுமையான உடல் செயல்பாடுகளில் ஈடுபட்டால் அவர்களுக்கு இதய பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாக சிறுவர் நல மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். சீமாட்டி ரிச்வே சிறுவர் மருத்துவமனையின் ஆலோசகர் தீபால் பெரேரா இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். எனவே பெற்றோர்கள் இதுபோன்ற அறிகுறிகளை கொண்ட பிள்ளைகளை வீட்டிலேயே வைத்திருக்க வேண்டும் என்றும் அவர்களை பாடசாலைக்கு அனுப்புவதை தவிர்க்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். இதேவேளை இலங்கை முழுவதும் டெங்கு மற்றும் சிக்கின்கூனியா பாதிப்புகள் அதிகரித்து வருவதுடன் சிறுவர்கள் மத்தியில் வயிற்றுப்போக்கும் பரவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பாலாங்கொடை ரஜவக்க மகா வித்தியாலயத்தில் மரம் முறிந்து விழுந்த சம்பவம் குறித்து முதற்கட்ட விசாரணைகள் நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன உத்தரவிட்டுள்ளார். அத்தோடு பாடசாலை வளாகத்தில் உள்ள பாதுகாப்பற்ற மரங்கள் குறித்து பிரதேச செயலகத்திற்கு அறிவிக்குமாறு அவர் தெரிவித்தார். மரம் முறிந்து விழுந்து சேதமடைந்த பாடசாலைக்கு கள விஜயம் மேற்கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணை செய்வதற்காக மூவரடங்கிய குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக சப்ரகமுவ மாகாண கல்வி பணிப்பாளர் தர்சினி இதமல்கொட தெரிவித்தார். அத்தோடு குறித்த விபத்தில் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் மாணவர்களை அமைச்சர் நேரில் சென்று பார்வையிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் சில பகுதிகளில் எதிர்வரும் 36 மணி நேரத்தில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரேலியா, கண்டி, காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, சப்ரகமுவா, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேலின் செயற்பாடுகள் தொடர்ந்தால் அடுத்த முறை 2000 ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் ஏவி தாக்குதல் நடத்துவோம் என இஸ்ரேலுக்கு ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரான் அணுசக்தி திட்டங்கள் மற்றும் இராணுவ தளபதிகளை குறிவைத்து இஸ்ரேல் நேற்று காலை ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற வான்வழி தாக்குதலை நடத்தியது. இதில் 78 பேர் உயிரிழந்ததாகவும் 320 பேர் படுகாயமடைந்ததாகவும் ஈரான் ஐநா பிரதிநிதி தெரிவித்தார். ஈரானின் நடான்ஸ் அணுசக்தி செறிவூட்டும் வசதி, போர்ட்ரோ மற்றும் இஸ்பஹான் அணு ஆராய்ச்சி நிலையங்கள் உள்ளிட்ட முக்கிய தளங்கள் தாக்கப்பட்டது. நடான்ஸ் 60% யுரேனியத்தை வளப்படுத்தும் திறன் கொண்டது. சேதமடைந்த அணுமின் நிலையத்திலிருந்து கதிர்வீச்சு குறித்து ரஷ்யா கவலை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இதற்கு பதிலடியாக இன்று காலை வரை ஈரான் ஆபரேஷன் இட்ரோ பிராமிஸ் என்ற பெயரில் டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் மீது ஏவுகணைகளை ஏவியது. இதில் ஒருவர் கொல்லப்பட்டு 34 பேர் காயமடைந்தனர். ரிஷோன் லெசியோனில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இருவர் கொல்லப்பட்டு 19 பேர் காயமடைந்தனர். இன்று அதிகாலை வரையிலும் இரு நாடுகளும் மாறி மாறி வான்வழி தாக்குதலை நடத்தின. இந்த நிலையில் எதிர்காலத்தில் தாக்குதல் மிக பயங்கரமாக இருக்கும் எனவும் அடுத்த முறை 2000 ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் ஏவி தாக்குதல் நடத்துவோம் என்றும் இஸ்ரேலுக்கு ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரான் தாக்குதலை அடுத்து பாதுகாப்பு கருதி இஸ்ரேலின் சர்வதேச பென் குரியன் விமான நிலையம் மூடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.